ஆயிஷாட்ட திட்டு வாங்கணுமே அப்படின்ட்டு. ஹாய் எங்கள் குட்டீஸ் குட்டீஷ்மா வந்துட்டேன். வாங்க வாங்க. ரெண்டாவது லைவா இது? ஆமாம். ஏன் ரெண்டாவது லைவ்? எத்தனை லைவ் போட்டாலும் வர்றவங்க தான் வராங்க. ஏன் சாரோ? வேறு என்ன பெருமை எருமைக்கு? அதான் நானும் சொல்கிறேன். என்ன பெருமை எருமைக்கு? எப்படி இருக்கு என்னோட டைலாக்ஸ்? என்ன இருபத்தி மூணு பேராக பார்க்குறாங்க, நம்ம லைவையா பார்க்குறாங்க? நம்ப முடியலையே. ஆமாம் ஆமாம், நம்ப முடியலையே. என்னென்ன இருபத்தி ஒரு பேர் தான் பார்க்குறாங்க. ம் இருக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் இல்லை. பேசாமலே என்கிட்ட வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு போயிடுறீங்க. ஏன் இப்படி பண்ணுறீங்க எல்லாரும்? நான் என்ன பாவம் செஞ்சேன்? பேசாமலே எல்லாரும் போயிடுறீங்க. அதுதான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கு. பஸ்ஸா? மனோ கார்த்தி ஹாய்மா, பஸ்ஸில் போயிட்டு இருக்கீங்களா? ஹாய் சந்தியா, குட் மார்னிங்கா. Good morning, good morning Sandhya, நல்லா இருக்கீங்களா? குட் மார்னிங், குட் மார்னிங், வாங்க. மனோ கார்த்தி ஹாய். என்னது என்ன சொல்கிறான்? ஆயிஷா, ஆ ஆயிஷாவை. ம், நீ எங்கே இருக்க? புள்ள புள்ள அப்படிதாங்க எல்லாமே கேட்பான். ம் குட், ஓகே ஓகே கார்த்திமா. மனோ கார்த்தி நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சந்தியாம்மா குட் மார்னிங் சந்தியாம்மா. ஐயையோ என்ன போ, எனக்கு புரியலையே. ஹிந்தின்னு நினைக்கிறேன். ஹிந்தி தெரியாதுன்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் என்னன்னு யாராவது சொல்லுங்கப்பா. விஜய் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் தம்பி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? Hi hi hi. ஏய் வாங்க வாங்கங்க. உத்தமி பிச்சை, நான் உங்களை நிறைய லைவ்ல பார்த்துருக்கேங்க. என் லைவுக்கு எப்போ வருவீங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஹாய் welcome, வாங்க. நல்லா இருக்கீங்களா? நான் உங்களை நிறைய லைவ்ல நான் பார்த்துருக்கேன். Welcome welcome Uthami, Anju Uthami hi hi, வணக்கம்.
நானும் என் டார்லிங் இப்ரம் சா மாதிரி ஆரம்பிச்சிட்டேன். அதான் ஆரம்பிச்சிட்டியே தெரியுதே. அதான் நான் யோசித்தேன், இது இப்ரம் சாலாம் சொல்கிற டைலாக்கு அப்படின்னு. உங்கள் சேனலுக்கு இன்னைக்கு தான் முதல் தடவை வந்திருக்கேன். அதான் தான் சொல்கிறேன், நானும் கரெக்டாக சொன்ன பாருங்க. நல்லா இருக்கீங்களா? உங்கள் பேர் என்ன? ஹிந்தியில் தெரியாதுண்ணா. ஆமாம், ஹிந்தி தெரியாதுன்னு. சாப்பிட்டேன் தோசை. தமிழுக்கு தோசை இட்லிலாம் பிடிக்காதே. என்னம்மா இப்போ பட்லேயும் தோசை இட்லின்னே சொல்கிறேங்கிறீங்களே. நல்லா இருக்கேன். என் பேர் அஞ்சு உத்தமி பிச்சை. ஓகே, நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்க தானே? ஐயோ என்னடா சந்தியா, எனக்கு தெரியலடா, என்னை விட்டுடா. வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? என்ன சாப்பாடு? எல்லாரும் நல்லா இருக்காங்கங்க. நீங்கள் ரொம்ப நன்றி என்னோடய லைவுக்கு வந்ததுக்கு. என்ன சாப்பாடுன்னு கேட்குறீங்களா? எங்கே இடியாப்பம். இடியாப்பம். உங்களுக்கு எந்த ஊருன்னா நாகப்பட்டினம்ங்க. தமிழ் ஏன் அழுகுறீங்க? இந்த மாதிரி அழுகுற மாதிரிலாம் கூட எனக்கு சிரிப்பாக இருக்கு. ஆமாம், சேனல் தான் சிஸ்டர். ஆ தெரியுது தெரியுது எனக்கு. சரி சரி, என்னோட வீடியோவில் போய் ஒரு கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? மறந்துடாதீங்க. நான் உங்களை நிறைய லைவ்ல ஆனால் பார்த்துருக்கேனே. ரொம்ப நன்றி. ஆனால் என்னோட லைவுக்கு வந்ததுக்கு. பாருங்க நீங்கள் எவ்வளோ ஃபேமஸாக இருக்கீங்கன்னு. சரி சரி சரி, ஓகேம்மா ஓகேம்மா.